நண்பர்களே, ஈச்சம்பழம் ஃபுல் சீசன் எல்லா இடங்கள்லையும் இந்த மரம் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு இந்த மரம் வந்து எப்படி இருக்குன்றது கூட தெரியாது, கேள்விப்பட்டிருப்பாங்க. ஈச்சம்பழம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு பழம். அது வந்து இந்த காலகட்டத்தில் தான், அதாவது இந்த வெயில் காலகட்டத்தில் தான் இந்த பழங்கள் வந்து அதிகமான முறையில் அது பழுக்கும், கிடைக்கும். மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக துவர்ப்பு குணம் கொண்டது. அதே சமயம் நல்லா பழுத்து இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்போ இப்போ நான் என் கையில இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா செங்காய். ஆனால் நல்லா பழுத்து இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த பேரிச்ச பழம் டேஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவும் நல்லா இருக்கும். இந்த மரத்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மரம் முழுக்கவே பயன்பாட்டுக்குரியது. இதோடைய இலை இருக்கு பாருங்க, இதுதான் ஈச்ச பாய். பாய் நெய்வாங்க இதில். ஈச்ச ஓலையில அந்த பாய் நெய்கிறாங்க பாருங்க, அது வந்து இந்த இலையில இருந்து தான். இந்த மரத்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த மரம் முழுக்கவே வந்து முழுக்க முழுக்க எல்லா பகுதிகளையும் பயன்படுத்த முடியும். இதோடைய இலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஊசி மாதிரி இருக்கிறத வந்து நீங்க பாக்குறீங்க. இதனாலேயே பறவைகள் வந்து இந்த மரத்தை வந்து அண்டாது. பறவைகள் கூடு கட்டாத ஒரே மரம் இந்த ஈச்ச மரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதோடைய இலை வந்து கூசா இருக்கிறதுனால அது பறவைகளால உள்ள போயிட்டு வெளியே வர முடியாது. ஆனா இதோடைய பழம் வந்து மைனாவுக்கு ரொம்பவும் பிடிச்சமானது. இதோடைய இலை வந்து பாய் வந்து நெய்யறதுக்கு வந்து இதை பயன்படுத்துவாங்க. ஈச்ச ஓலையில வெய்கிற பாய்கள் வந்து ரொம்பவும் ஃபேமஸான பாய், உங்களுக்கு தெரியும். முஸ்லிம்கள் வந்து ஈமச் சடங்குகளுக்கு இந்த பாயை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த மரத்துல இருந்து கல்லு கூட எடுப்பாங்க. எப்படி தென்னிந்தியால தென்னை மரத்துலையும் பனை மரத்துலையும் கல் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி வட இந்தியால ஈச்ச மரத்துல இருந்து தான் கல் எடுப்பாங்க. இன்னும் ஏராளமான மருத்துவ பயன்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த நேரத்துல இந்த சமயத்துல இந்த பழங்கள் கிடைக்கும் பொழுது சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் ருசியானதாகவும் உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும். ஆனா இது கடைகள்ல கிடைக்காது, விலையில்லாத பழம் அப்படின்னும் இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு.